வணக்கம். வடகிழக்கு பருவமழை தற்பொழுது தீவிரமடைந்திருக்கக்கூடிய சூழலில் வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகி இருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி சூறாவளி புயலாக மாற வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து அக்டோபர் 26ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகும். அதே போன்று அக்டோபர் 27ஆம் தேதி காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் பிற்பகலில் புயலாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயலுக்கு பார்த்தோம்னால் தாய்லாந்து நாடு பரிந்துரைத்த மோன்தா என்று பெயர் சூட்டப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. புயலை எதிர்கொள்வதற்கான அனைத்து வித முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மாவட்ட அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தின் கடலோர பகுதிகளை நோக்கி இந்த புயல் நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதால் காற்றின் திசை வேகத்தை பொறுத்து இந்த புயல் எந்த அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என தெரிய வரும். தற்போது வரை இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று புயலாக கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை காற்றின் திசை வேகம் மாறுபட்டால் இது புயலாக மாறுவதற்கு முன்பே வலுவிழக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் ஒருவேளை புயலாக வலுவடைந்தால் இந்த மோன்தா என்ற புயலானது தமிழகத்தை தாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக புதுவை மற்றும் சென்னைக்கு இடைப்பட்ட அந்த கடற்கரையோர பகுதிகளில் இந்த புயல் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள் அதிக மழைப்பொழிவை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என அனைத்து மாவட்டங்களிலும் பரவலாக மழை இருக்கும் என்பதனால் அனைத்து வித முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மேற்கொள்வதற்கு வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு வரக்கூடிய முதல் புயல் மோன்தா என்றும் பெயர் சூட்டப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.